Hi friends, welcome to Rajini Arumugam. நம்ம தலைவரின் கூலி படத்தோட செகண்ட் சிங்கிள் இன்று மாலை 6 மணிக்கு வெளியிடுறதா சன் பிக்சர்ஸ் வந்து அறிவிச்சிருந்தாங்க. சொன்னபடியே வந்து 6 மணிக்கு வெளியிட்டிருக்காங்க. மேலும் இந்த பாட்டை வந்து லைரிக்ஸ், இந்த பாட்டோட ரிலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா வர ஜூலை 11ஆம் தேதி வெளியாகும் என அவங்க ட்விட்டர் பேஜில் வந்து அறிவிப்புறம் அறிவிச்சிட்டாங்க. இந்த நிலையை பார்த்தீங்கன்னா இந்த பாடலோட ப்ரொமோ வீடியோ வேற வெளியிட்டிருக்காங்க. அந்த பாடல் கேட்கும்போது ரொம்ப சூப்பராக தான் இருக்கும். கொஞ்சம் நேரம் வருது, ஆனால் வீடியோ சூப்பராக இருக்குது. லிரிக்ஸ்ல வந்து பூஜா கிட்ட பார்த்து பாடுற மாதிரி இருக்குது. இந்த பாடல் வந்து 2K கிட்ஸ்க்கு பிடிக்கும், அந்த அளவுக்கு வந்து எனர்ஜெட்டிக்கா இருக்குது. ஸோ ஜூலை 11ஆம் தேதி மோனிகா பீவர் தான் ரசிகர்களை வந்து அப்படி தெறிக்க விட போகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆகஸ்ட் 14 வரைக்கும் கூலி பீவர் தான். அப்படியே படம் பார்த்தா தான் நம்மளுக்குலாம் ரசிகர்களுக்கு நிம்மதி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.